எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம சுகன்யா சம்ருத்தி திட்டம் பத்தி தான் பார்க்க போறோம். உங்க பொண்ணோட எதிர்காலத்தை பாதுகாக்க இந்த திட்டம் எவ்ளோ பெரிய உதவியா இருக்கும்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
சரி, முதல்ல ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். பெற்றோரா இருக்கிற நம்ம எல்லாருக்குமே இந்த கேள்வி மனசுல ஓடிட்டே இருக்கும். உங்க பொண்ணோட எதிர்காலம் அத பாதுகாப்பா இருக்கா? இத நம்ம எல்லா பெற்றோர் மனசுலயும் ஓடிட்டே இருக்கிற ஒரு கேள்விதானே. அவளோட கனவு என்ன, அவ ஆசைப்படுறதெல்லாம் எப்படி நிறைவேத்துறதுன்னு நம்ம யோசிக்காத நாளே இல்ல.
ஆமாங்க, அவளோட கனவுகள் நிஜமாகணும்னா அதுக்கு இன்னைக்கு நாம ஆரம்பிக்கிற சேமிப்பு தான் ஒரே வழி. அது அவளோட படிப்பா இருக்கலாம், இல்ல வேற ஏதாவது பெரிய தேவையா இருக்கலாம். எதுவா இருந்தாலும் நம்ம சேமிப்பு தான் அதுக்கு அஸ்திவாரம்.
நம்மளோட இந்த கவலைக்கு அரசாங்கமே ஒரு சூப்பரான பதில வச்சிருக்கு. அது என்னன்னு பாப்போமா?
அதுதாங்க சுகன்யா சம்ரித்தி அக்கவுண்ட். உங்களுக்கு பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ திட்டம் ஞாபகம் இருக்கா? அதோட ஒரு பாகமா நம்ம பெண் குழந்தைங்களோட நிதி பாதுகாப்புக்காகவே பிரத்யேகமா கொண்டு வந்த திட்டம் இது. ரொம்பவே பாதுகாப்பான, நம்பகமான ஒரு திட்டம்.
சரி, இந்த திட்டம் எப்படி வேலை செய்யுது, இதுல யாரு சேரலாம், எப்படி பணம் போடுறது, வாங்க எல்லாத்தையும் டீட்டெயிலா பார்க்கலாம்.
ஓகே, இதுல சேர்றதுக்கு தகுதி என்னன்னு பார்த்தா ரொம்ப சிம்பிள். முதல்ல உங்க பொண்ணுக்கு பத்து வயசுக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது, நீங்க, அதாவது பெற்றோரா இருக்கலாம் இல்ல சட்டப்பூர்வமான பாதுகாவலரா இருக்கலாம், அவங்க பேர்ல இந்த அக்கௌண்ட் ஓபன் பண்ணலாம்.
எவ்ளோ பணம் போட்டு ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க? வெறும் வெறும் இருநூத்தி ஐம்பது ரூபா தான். ஆமா, நீங்க கேட்டது கரெக்ட் தான். வருஷத்துக்கே மினிமம் இருநூத்தி ஐம்பது ரூபா கட்டினா போதும். இதனால தான் இந்த திட்டம் எல்லா தரப்பு மக்களுக்கும் போய் சேருது.
சரி, இன்வெஸ்ட்மெண்ட் டீடைல்ஸ் பார்க்கலாம். ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது இருநூத்தி ஐம்பது ரூபா, அதிகபட்சமா ஒன்றரை லட்சம் ரூபாய் வரைக்கும் நீங்க முதலீடு பண்ணலாம். இந்த அக்கவுண்டோட மெச்சூரிட்டி பீரியட், அதாவது முதிர்வு காலம், இருபத்தி ஒரு வருஷம்.
இப்போ நாம ரொம்ப முக்கியமான ஒரு கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது இந்த திட்டத்தோட முக்கியமான நன்மைகள் என்ன, மத்த திட்டங்களை விட இது ஏன் பெஸ்ட்னு பார்க்கலாமா?
எட்டு புள்ளி நாலு சதவீதம். என்னங்க சொல்றீங்கன்னு பாக்குறீங்களா? ஆமா, இதுதான் இதுக்கான வட்டி விகிதம். மத்த பல சேமிப்பு திட்டங்களோட ஒப்பிடும்போது இது உண்மையிலே ரொம்ப அதிகம். இதனால நீங்க போடுற பணம் வேகமா வளரும்.
அதிக வட்டி மட்டும் இல்லங்க, இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கு. ஒன்னு, இதுக்கு வரி விலக்கு உண்டு. ரெண்டாவது, இந்த அக்கவுண்ட நீங்க இந்தியாவுல எங்க வேணும்னாலும் மாத்திக்கலாம். ரொம்ப முக்கியமா, உங்க மகளுக்கு பதினெட்டு வயசானதும் அவளோட ஹையர் ஸ்டடீஸ்க்காக ஐம்பது சதவீதம் வரைக்கும் பணத்தை எடுத்துக்கலாம். இது ஒரு பெரிய பிளஸ் பாயிண்ட்.
எல்லாம் சரி, இவ்ளோ விஷயம் சொல்றீங்களே, இதுல எப்படி சேர்றது, எங்க போய் ஆரம்பிக்கிறதுன்னு யோசிக்கிறீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி.
ஒண்ணுமே இல்ல, உங்க வீட்டு பக்கத்துல இருக்கிற போஸ்ட் ஆபீஸ் போங்க. இல்லனா இந்த திட்டத்துக்கு அங்கீகாரம் கொடுத்த பேங்க் எதுவா இருந்தாலும் சரி, அங்க போய் ரொம்ப சுலபமா இந்த அக்கவுண்ட்டை ஓபன் பண்ணிடலாம்.
இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. இன்னைக்கு சேமிக்கிறது உங்க பொண்ணோட நாளைய வெற்றிக்காக. இது வெறும் பணத்தை சேமிக்கிறது இல்ல, அவளோட கனவுகளுக்கு நாம பண்ற ஒரு முதலீடு.
கடைசியா நான் உங்ககிட்ட ஒரு கேள்வியோட இந்த பதிவு முடிக்கிறேன். உங்க பொண்ணுக்காக நீங்க என்ன மாதிரியான ஒரு எதிர்காலத்தை உருவாக்க போறீங்க? யோசிங்க.